Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இன்னைக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய தொட்டி வந்து நாங்கள் க்ளீன் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய vlogல வந்து பார்த்துருப்பீங்க. இந்த தொட்டியை பற்றி தனியாக ஒரு டூரே போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரியான ஒரு சின்ன டூராக தான் இருக்க போகுது. எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிணறு கிடையாதுங்க. இந்த தொட்டிலேருந்து தான் எல்லா தோட்டத்துக்குமே வந்து பாய்ச்சனம் வந்து போகும். எல்லா மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா கிராமங்களில் வந்து கிணறு வெட்டுவாங்க. நாங்கள் வந்து கிணறு வெட்டலைங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர்லாம் வந்து 1000 அடி கிட்ட போயிடுச்சு. நம்ம ஒரு 150 அடி 200 அடி வந்து கிணறு தோண்ட போகிறோம். அப்படிங்கும்போது அதுக்கு வந்து பராமரிப்பு ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு நாங்கள் இந்த மாதிரி ஒரு தொட்டி கட்டியிருக்கோம். இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பாசம் வந்து பிடிச்சிருச்சு. பாசம் பிடிச்சாலும் எப்படி வந்து உங்களுக்கு சொட்டு நீர்லாம் பாசனம் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்டர் இருக்குங்க. அந்த ஃபில்டரில் வந்து இந்த பாசனம்லாம் வந்து ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி தான் தண்ணி வந்து போகும். ஆனால் வருஷத்தில் வந்து ஒரு 3 முறை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணிடுவோங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே பாசம் பிடிச்சிருச்சு. லாக்டவுன், அதனால் நாங்கள் வெளியாளுங்க யாரையும் கூப்பிட முடியாது. எப்பவுமே வெளியாளுங்க பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் வருவாங்க. எங்கள் தோட்டத்தில் இருக்கவங்க ஒரு 4 பேர் சேர்ந்து நாங்கள் க்ளீன் பண்ணுவோம். இந்த முறை வெளியாளுங்க யாரும் வரல அப்படிங்கிறதுனால நானே வந்து களத்தில் இறங்கிட்டேங்க. நானே ஃபுல்லாக இன்றைக்கெலாம் க்ளீன் பண்ண போகிறோம். நான் மட்டும் கிடையாதுங்க, எங்கள் தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாத்தோட ஹெல்ப்போட தான் க்ளீன் பண்ண போகிறோம். கண்டிப்பாக ஈவினிங் கிட்ட ஆயிடுங்க. நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நான் க்ளீன் பண்ணும்போது நான் ஸ்டெப் பை ஸ்டெப் காட்டுறேங்க எப்படிலாம் நாங்கள் க்ளீன் பண்ணுறோம். கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் வேலை வந்து வெட்டு கழட்டுங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய தொட்டி வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு ஓஸ் மூலமாக வெளியில் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தகர மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த ஓரங்கள் சுற்றி அந்த பாசான்லாம் ஒட்டிட்டு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நாங்கள் நிலத்துக்கு வருவோம். அப்பப்போ வலிக்கூட்டு விழுகிறது இந்த மாதிரி நிறைய காமெடியெல்லாம் நடக்கும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம க்ளீன் பண்ணுறதுலேயே நம்ம ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொட்டியில் இருக்கக்கூடிய எல்லா வாட்டருமே எல்லா தண்ணியுமே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வெளியில் அனுப்பணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா ரோஸ் மூலமாக வந்து தண்ணி வந்து வெளியில் வந்துட்டுருக்கு. வேஸ்ட்லாம் ஆகலைங்க, நம்ம தோட்டத்துக்கு தான் போயிட்டுருக்கு. தண்ணி சத்தம் வந்து சலசலன்னு கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எட்டி பார்க்கக்கூடிய ஆளுங்க வந்து வாத்து தாங்க. அதுக்கு வந்து வாத்துக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியில் நீந்துறது ரொம்ப பிடிக்கும். சரி வாங்க, இதுக்கப்புறம் தொட்டிக்கு மேலே ஏறிட்டு நம்ம தொட்டி எப்படி இருக்குது அப்படின்னு நான் காட்டுறேன். தொட்டிக்கு வந்து நம்ம ஏறக்கூடிய அந்த படிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா கல்லாலே வந்து வச்சுருக்கோம். உள்ளே இறங்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா கல்லால் தான் வச்சுருக்கோம். மேலே ஏறத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் இவ்வளோ நாள் நாங்கள் விடவே மாட்டோம். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து எப்படியும் க்ளீன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிலவரம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து பாசானா இருக்குது.
இப்போ தண்ணி வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறனால இப்போ உள்ளே இறங்கி நாங்கள் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவோங்க. இப்போ அந்த வேலைகள் தான் செஞ்சுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நாங்கள் க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தொட்டியோட சுவர் பகுதியை தான் நாங்கள் க்ளீன் பண்ணுவோம். அதில் எப்படி அந்த பாசான் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு தகரம் வச்சு ஃபுல்லாகவே வலிச்சு எடுத்துகிட்டு இருக்கோம். இதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம ஸ்டெப்ஸ், அடுத்து வந்து மோட்டர் இது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ண போகிறோங்க. இப்போ வந்து நாங்கள் தொட்டி எத்தனை பேர் க்ளீன் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்து இப்போதைக்கு க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒருத்தவங்க வந்து இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. ஆடு வந்து கொஞ்சம் வெயில் வந்ததுக்கப்புறம் உள்ளே கொண்டு வந்து பட்டியில ஓட்டி விட்டுட்டு அப்புறம் அவங்களும் என் கூட வந்து க்ளீன் பண்ண வந்து உள்ளே வந்துருவாங்க. நதின் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே தொட்டிக்கு வர வரேன்னு சொல்லிட்டு இருந்தான். இப்போ வந்து அவன் கடைக்கு போயிருக்கான். போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனும் தொட்டிக்குள்ள வந்து இறங்கிடுவான். இப்போதைக்கு 3 பேர் வந்து நாங்கள் க்ளீன் பண்ணிட்டு இருக்கோங்க.
அடுத்தது வந்து நம்ம படி வந்து தேய்ச்சி கழுவிடலாங்க. நம்ம வந்து வெளியிலேருந்து உள்ளே வரனாலும் சரி, உள்ளேருந்து வெளியில் போகிறதுக்கும் சரி, இது மாதிரி படி வந்து வச்சுருக்கோம். இது வந்து கல்லாலே ஆன படிங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாசம் வந்து நிறைய ஒட்டி இருக்குங்க. அதனால நம்ம வந்து வலிக்கு விழுந்துருமோ அப்படின்ற பயத்துலேயே இறங்கி வர மாதிரி இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம படியெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நிலமெல்லாம் கழுவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கம்பி ப்ரஷ் இருக்குங்க. இதுக்குன்னே தனியாக ஒரு எக்யூப்மெண்ட்ஸே ஒரு பேக் வழியே வச்சிருக்கோம். 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து கழுவும் போது அந்த எக்யூப்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் கழுவோம். ஒன்றும் இல்லைங்க, தகரம் இந்த மாதிரியான கம்பி ப்ரஷ் தான் யூஸ் பண்ணுவோம். இது சொர சொரன்னு இருக்கனால நம்ம வந்து தகரம் எதுவும் யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ப்ரஷ் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நம்ம ஸ்டெப்ஸ்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மோட்டர் மூலமாக தான் நம்ம தோட்டத்துக்கு எல்லாமே தண்ணி ஃபுல்லாக இழுத்து ப்ரெஷர் மூலமாக இழுத்து வெளியில் ஒரு ஃபில்டர் இருக்குங்க. அதில் வந்து ஃபுல்லாக ஃபில்டர் ஆகி அந்த பாசானெலாம் இல்லாமல் ஃபில்டர் ஆகி நம்ம சொட்டு நீர் ஃபுல்லாகவே போகுது. மோஸ்ட்லி நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதுவுமே தண்ணி வந்து பாய்க்கிற காடு எதுவுமே இல்லைங்க. எல்லாமே சொட்டு நீர் தான். சொட்டு நீர் இருக்கனால தான் இப்போ வந்து சமாளிக்க முடியுதுங்க. ஏன்னா எங்கள் தோட்டத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா ஆற்று நீர் பாசனம்லாம் கிடையாது. போர்வெல்னால வர தண்ணி வந்து நாங்கள் உள்ளே விட்டு அதை வந்து நாங்கள் தோட்டத்துக்கு வந்து பாய்ச்சிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம மோட்டர் வந்து க்ளீன் பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு 5-6 பேர் இருந்தால் தான் ஒரு ஃபுல் டே வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தொட்டி வந்து பார்க்குறப்ப ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி இருக்குங்க. இதே பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 அடி இருக்குங்க. நான் உங்களுக்கு எக்ஸாக்ட் ஹைட்டு வித் என்ன நான் சொல்கிறேன். இப்போ சொல்ல, எனக்கு கொஞ்சம் கழிச்சு நான் ஃப்யூச்சர்ல இருந்து சொல்கிறேங்க. இந்த வீடியோ முடிக்கிறதுக்குள்ளே நான் உங்களுக்கு சொல்லிடுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தொட்டியோட அந்த சுவர் பகுதி, படிக்கல் இதெல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. தண்ணியும் பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் வாட்டர் எல்லாமே வெளியில போயிருச்சு. ஆனால் அந்த பாசான் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ஒரு பரம்பு போட்டு ஃபுல்லாக வலிச்சு ஒரு ஓரம் கொண்டு வந்து அதை வந்து அள்ளி ஒரு பக்கெட்ல ஊற்றி வெளியில வந்து சேர்ந்து வெளியில ஊற்றணுங்க. இது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும். மேல 2 பேர் இருக்காங்க. 2 வாளியில பார்த்தீங்கன்னா கயிறு கட்டி அதுல வந்து எடுத்து ஊத்திட்டு இருக்கோம்.
சோட்டு பையா என் மேலே தானே போட பார்த்தேன். பாசம்தான் உன் மேலே பாசமா? ஆமாம் சாமி, இது க்ளீன் பண்ணால் உனக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்க முடியும். ம், நீச்சல் அடிப்பியா?
குப்பு குப்புன்னு அடிப்பேன்.
குப்பு குப்புன்னு அடிப்பியா? திரும்ப கொஞ்சம் மூஞ்ச காமி, இந்த குப்பு குப்புன்னு அடிக்கிற மூஞ்ச கொஞ்சம் காமி.
இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஓரளவுக்கு பாசான் எல்லாமே எடுத்து ஊற்றியாச்சு. இன்னும் ஒரு பக்கெட்டோ 2 பக்கெட்டோ வரும். அதுவும் எடுத்து ஊற்றிட்டோம் அப்படின்னா இந்த தொட்டியோட நிலமட்டத்தை வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா நிலமட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த பாசான் வந்து இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி வந்து நம்ம தகடு வச்சு சுரண்டும் பொழுது அந்த வெளியில வரும். ஏன் ஒருத்துமே இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு தொட்டி கட்டி அதை ஏன் க்ளீன் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம். கிணறே கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு கிணறுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் வந்து இடிஞ்சு விழுகும். ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ 3 வருஷத்துக்கு ஒரு முறையோ வந்து நீங்க சேறு அள்ளுற மாதிரி இருக்குங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா நிறைய பராமரிப்பு வேலைகள்லாம் இருக்கு. நாங்க இந்த தொட்டி கட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 வருஷம் கிட்ட ஆக போகுது. நாங்க தொட்டி கட்டுறதுக்கு முன்னாடி நிறைய வந்து யோசிச்சோம். நிறைய பேர்த்திட்ட வந்து கேட்டோம், தொட்டியா இல்லை வந்து கிணறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆசிலேஷன் இருந்தது. ஃபைனலா வந்து நம்ம தொட்டியை வந்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நாங்கள் தொட்டியை வந்து கட்டிட்டோம். இதுக்கு வந்து பராமரிப்பு வேலைகள் உங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 மாசத்துக்கு ஒரு முறை நாங்கள் க்ளீன் பண்றோம் பாத்தீங்களா, இந்த வேலை மட்டும்தான் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கு. நீங்க வந்து ஆத்தோரம் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நிலத்தடி நீர் வந்து நிறைய இருக்கு அப்படின்னா நீங்க வந்து கிணறே கட்டலாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஊத்து வந்து நிறைய ஊறும், தண்ணி வந்து மேல உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்க சைட்ல அந்த ஆறு இல்லை ஆத்து தண்ணி உள்ள வரதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிறனால நாங்கள் தொட்டியே வந்து கட்டிட்டோம். அவ்வளவுதான். சப்போஸ் உங்களுக்கு வந்து தொட்டி கட்டுற மாதிரியான ஐடியா இருந்தது அப்படின்னா மேபி உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். என்ன அளவுகள்ல வச்சிருக்கோம், எப்படி வந்து பராமரிக்கிறோம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவா ஒரு டீடைல்டான ஒரு வீடியோவா இருக்கும் இது.
நம்ம நவீன் குட்டியும் பார்த்தீங்கன்னா நமக்கு தொட்டி க்ளீன் பண்ணுறதுக்கு உதவிக்காக உள்ளே வந்தாச்சு. நாங்கள் எல்லாரும் அங்கங்கே பிரிஞ்சு உட்காந்துருக்கோங்க. நான் இந்த ஏரியா க்ளீன் பண்ணி, நீ இந்த ஏரியா க்ளீன் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு எல்லாம் பிரித்து உட்காந்துருக்கோம். நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், இந்த தொட்டியில் வந்து பாசான் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? வராமல் இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து சூரிய ஒளி வந்து நம்ம தண்ணியில் படாமல் இருக்கணும். அதுக்கு வந்து மேலே வந்து நீங்கள் ஒரு மூடாக்கு வந்து போடுற மாதிரி இருக்கும். நாங்கள் தகடில் வந்து பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சோம். சரி இப்போ வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நாங்கள் வந்து அப்படியே ட்ராப் பண்ணிட்டோம். ஏன்னா இவ்வளோ பெரிய தொட்டிக்கு நம்ம பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ சாத்தியம் இல்லை. அது இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவும் கூட. அதனால் இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம்.
அதுலயே கொட்டி வச்சுட்டேங்கண்ணே. கடைக்கண்ணா சீக்கிரம் முடியாது கப்பலு. அதில் போய் கேட்டு கொட்டிட்டேன். அந்த முறத்துலேயே கொட்டியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டு.
தொட்டி க்ளீன் பண்ணி களைச்சு போனவங்களுக்காக பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸும் அடுத்து வந்து வாழைப்பழமும் கொண்டு வந்திருக்காங்க. இதை சாப்பிட்டு மறுபடியும் தெம்பா க்ளீன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தாங்க. காலையில் 8 மணிக்கு நாங்கள் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சோம். மதியம் 1 மணிக்கிட்ட ஆயிடுச்சு.
இப்போ ஸ்நாக்ஸ் டைம் வந்து போயிட்டுருக்கு. விஜய் காமி, விஜய் கையில் என்ன வச்சிருக்க? பழமா? சரி சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு. இப்போ ஸ்நாக்ஸ் டைம் போயிட்டுருக்குங்க. வாழைப்பழம் ஜூஸ் இதை கொடுத்தே நாங்கள் மதிய சாப்பாடு சாப்பிடாம எங்களை பண்ணுறாங்களே. ஒன்று ஜூஸ்க்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு பாருங்களேன். ஆனால் நதின் கூட இன்னைக்கு நிறைய வேலை செஞ்சாங்க. விஜய் தான் ஒரு சொம்பு எடுத்துட்டு குண்டா எடுத்துட்டு வந்துருக்காரு. குண்டா எங்க? அந்த குண்டா ஜூஸ் குண்டா விடு விஜய். சுந்தர் இன்னும் டேக் டம்ளர் பிடிச்சிக்கோ.
விஜய் ஃபர்ஸ்ட் விஜய் கூத்துரு.
குடி ஜல்தியே குடி. டம்ளருக்கு இல்லையா?
டம்ளர் உடஞ்சி போச்சா? இங்கே பாருங்க, ஜூஸ்க்கு டம்ளர் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. இவன் குண்டா எடுத்துட்டு வந்திருக்காரு ஒரு ஆள். இங்க கொஞ்சம் பாருங்க, எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்களேன். இதுக்குள்ள ஓடி பிடிச்சி விளையாடுறது இவங்களா தான் இருக்கும். இப்போதான் 2-3 டைம் உளுந்தாங்க. அப்பயும் பார்த்தீங்களா, இதுதான் இப்படிதான் போயிட்டு இருக்கோம். கீழே ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சுங்க. அதுவும் சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக வந்து தண்ணி விட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். பார்ப்போம் எந்த அளவுக்கு வேலை முடியுதுன்னு தெரில. கையெல்லாம் பாருங்க, அப்படியே கொப்பளம் போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லாக தகரம் வச்சு தேய்ச்சோம் பார்த்தீங்களா. அதனால் இப்போ நம்ம வந்து ஜூஸை ஃபஸ்ட்டு குடிச்சிருவோம். நமக்கான ஜூஸ் நம்ம கையில் வந்துருச்சுங்க. இப்போ எல்லாத்துக்கும் வந்து லெமன் ஜூஸுங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் 3 டம்ளர் அளவுக்கு போச்சு. கீழே ஊற்றிட்டு கொஞ்சம் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 2-3 டம்ளர் அளவுக்கு போச்சுங்க. நமக்குலாம் ஒரு டம்ளர் தான் குடிச்சிருவோம். எதா இருந்தாலும் லெமன் ஜூஸ் அதுவும் வெயிலில் இருக்கும்போது வேலை செய்யும்போது குடிச்சோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். வேணுமண்ணோ கொடுத்துருங்க.
அதை கொஞ்சம் சரிந்தா அக்காவுக்கு ஃபோன் வந்தேன்.
போதும், எனக்கு போதும், எனக்கு போதும், கொடுத்துருங்க. விஜய்க்கு இல்லாத ஜூஸா? ஏன் விஜய்?
அப்பா அப்படியே ஜில் ஜில் ஜில்லுன்னு போகுதுங்க. அந்த வெயிலில் வேலை செஞ்சுட்டு குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். சரி, இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ வேலை போயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம்.
இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இருக்கக்கூடிய அந்த பாசனம்லாம் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து ஒரு விளக்குமாறு வச்சு ஃபுல்லாக கூட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு க்ளீன் பண்ணணும். இப்போ அந்த வேலை தான் அடுத்தது போக போகுது. அதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாம் கூட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ போர்வெல்லேருந்து கொஞ்சம் தண்ணி வந்து ஒரு 2 பேரல் மட்டும் இப்போதைக்கு நப்பிக்கலாம். நப்பிட்டு ஃபுல்லாக செவரெல்லாம் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டு கழுவிட்டு அப்புறம் ஃபைனலாக தண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தண்ணி வந்து உள்ளே வந்துட்டு இருக்கு. க்ளீன் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருந்தாலும் நாங்கள் வந்து பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, இதில் என்ன அப்படின்னா அந்த பாசான் இருக்கனால நிறைய டைம் வலிக்குட்டு விழுவாங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு முறை தான் விழுந்தேன். ஆனால் மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 முறை 4 முறை வந்து விழுந்தாங்க. நான் அதனாலேயே வந்து சித்துக்குட்டி உள்ளே கூட்டிகிட்டே வரலங்க. ஏன்னா அவன் வந்து டக்கு டக்குன்னு ஓடுவான், சொன்னாலும் கேட்க மாட்டான். நதினா இருந்தால் கொஞ்சம் புரிஞ்சுப்பான். இப்போ வந்து கிளீனிங்லேயே வந்து ஃபைனல் ஸ்டேஜ் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து தண்ணி ஊற்றி வந்து ஃபுல்லாக வந்து கழுவியாச்சு. அந்த பைப்ல மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு கட்டின மாதிரி இருந்தது. அதை மட்டும் நான் தகரம் வச்சு உட்காந்து சுரண்டிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு வந்து நின்றுட்டு க்ளீன் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு ஹைட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கு வந்து ஹைட்டு, எவ்வளோ தண்ணி வந்து கொள்ளளவு அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்றேன். நாங்கள் தொட்டி வந்து க்ளீன் பண்ணி முடிக்கும் போது வந்து மணி 4 மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. தொட்டி வந்து நிறையணும் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் ஒரு 7 மணியோ 8 மணியோ கிட்ட ஆகும். நான் நல்லா நிறைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். எங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் சுத்தம் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம வெளியில தண்ணி விட்டோம் பார்த்தீங்களா, நம்ம ஃபுல்லாக வந்து தொட்டியை ட்ரைன் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த பைப் வந்து இதுதான். அது வந்து அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு கப்ளிங் போட்டு நல்லா டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணுறோம். ஏன்னா மறுபடியும் நம்ம தொட்டி க்ளீன் பண்ணுறப்ப தான் நம்ம இதை ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னா நல்லா க்ளோஸ் பண்ணிக்கிறோம். தொட்டி கட்டும் போதே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பிளான் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே வர்றதுக்கு எப்படி, வெளியில போகிற தண்ணி எப்படி அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே பிளான் பண்ணோம். இப்போ வந்து தண்ணி வந்து நிறைஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் வந்து 2003ல வந்து அந்த தொட்டி வந்து கட்டி முடிச்சோங்க. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா வெளியில வந்து ஃபில்டர் இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பாசான் ஃபுல்லாகவே வந்து ட்ரைன் பண்ணிட்டு பியூர் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொட்டு நீருக்கு வந்து அனுப்பும். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல்ல வந்து தண்ணி எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். நல்லா ப்ளூவா இருக்கும். இந்த மாதிரி இருக்கப்பதான் எங்களுக்கு வந்து நீச்சல் அடிக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்க.
இப்போ உங்களுக்கு வந்து எழக்கூடிய ஒரு பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, உங்க தொட்டியோட நீளம் என்ன, உயரம் என்ன, அதே மாதிரி எவ்வளோ லிட்டர் ஆஃப் வாட்டர் வந்து அந்த டேங்க் வந்து ஹோல்ட் பண்ணுது, வித் ஹோல்ட் பண்ணுது அப்படின்ற ஒரு பெரிய டவுட் இருக்கும். நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, ஒரு நீளம் என்ன, உயரம் என்ன அப்படின்றது எல்லாமே. தொட்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 42 ஃபீட்ங்க. உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஃபீட். இந்த டேங்க் வந்து எவ்வளோ வாட்டர் வந்து வித் ஹோல்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,75,000 லிட்டர் வாட்டர் வந்து நம்மளால இந்த டேங்க்ல வந்து ஃபில் பண்ண முடியும். இந்த தொட்டியோட அவுட்டர் வியூ வந்து பாருங்க. இந்த தொட்டியோட நிலப்பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம கம்பினாலே வந்து காங்கிரீட் போட்டு, நம்ம வந்து ரூஃப்க்கு எப்படி காங்கிரீட் போடுவோமோ அதே மாதிரியே வந்து காங்கிரீட் போட்டு தான் நாங்கள் கட்டணும். இந்த கீழே நிலமட்டத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நாங்கள் 110 மூட்டை சிமெண்ட் வந்து யூஸ் பண்ணதான் எங்கள் வீட்டில் வந்து சொன்னாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டைரி வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து எவ்வளோ சிமெண்ட் வந்து இதாச்சு, இதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண எவ்வளோ செலவாச்சு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நோட் பண்ணுவாங்க. அதுல பார்த்தா நான் தெரிஞ்சுட்டேன் 110 மூட்டை சிமெண்ட் வந்து நிலமட்டத்துக்கு மட்டுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாவே கல்லாலே வந்து கட்டப்பட்ட தொட்டி தாங்க. 4 வருஷத்துக்கு ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ரிங் மாதிரி கொடுத்து காங்கிரீட் வந்து போட்டிருக்கோம். இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இடத்துல வந்து காங்கிரீட் வந்து போட்டிருக்கோம் சுத்தியுமே. இந்த தொட்டியில இருந்து தான் நம்ம தோட்டத்துக்கு ஃபுல்லாவே வந்து பாய்ச்சனம் வந்து போகுது. தொட்டி ஃபுல்லாவே கிளீன் பண்ணியாச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பா நம்ம நீச்சல் அடிக்காம எப்படி அப்படிங்கிறதுனால வந்து குழந்தைங்க எல்லாம் நீச்சல் அடிக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். சிதுவும் நதியும் இப்பதாங்க நீச்சல் கத்துட்டு இருக்காங்க. கேனோட உதவியோட தான் இப்ப வந்து அவங்க உள்ள குதிக்க போறாங்க.
குதிச்சுதோ?
குழந்தைங்களுக்கு வந்து நீச்சல் கத்துக் கொடுக்கறது அப்படின்னு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அவங்க பாதுகாப்புக்கு பெரிய உதவியா இருக்குங்க. ஒரு முறை வந்து நம்ம நீச்சல் கத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு லைஃப் லாங் அது மறக்கவே மறக்காது.
Ready?
Ready 1 2 3 சொல்லுதே.
Ready.
நான் குதிக்கிறேன் அம்மா.
Ready? 1, 2, 3. எங்கடா காலத்து அடி? அம்மா. திங்கள் திங்கள். இப்ப நானு. ஆடி.
என்ன எடுத்து விடுறாதீங்கடா. ரெடி 1 2 3 சொல்லுதே.
1, 2, 3.
தொட்டியில பார்த்தீங்கன்னா அந்த முனையிலேருந்து இந்த முனை வர்றது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. ஆனால் தொட்டியில குதிச்சே 2 மாசம் கிட்ட ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் முதல் நாள் வந்து நாங்கள் குதிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனாலேயே இந்த முனை வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் அப்பாடா உயிர் பொழைச்சோம் அப்படின்ற சந்தோஷம் என் முகத்துல வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. ஒரு தொட்டி வந்து நாங்கள் எப்படி பராமரிக்கிறோம், அதை எப்படி சுத்தம் பண்றோம் அப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த தொட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் ஆயிடுச்சுன்னா மேலே ஃபுல்லாகவே இந்த பாசம் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம சூரிய ஒளி வந்து நேராக படுத்து பார்த்தீங்களா, ஒரு 15 நாள் வரைக்கும் தான் நாங்கள் வந்து இந்த விஷயங்கள் வந்து என்ஜாய் பண்ண முடியும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye, take care.